ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்கும் முன்பு தினமும் அடுப்பின் மேல் இதை வையுங்க, கடன் ஹண்ட்ரட் பெர்சன்ட் அடையும், பணம் பல மடங்கு சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறை எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக வச்சுருக்கிறோமோ அதை விட அதிகமாக நாம் சமையல் செய்யக்கூடிய கிச்சனை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். இப்போ நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. நிறைய பேருக்கு வேலையே கிடைக்காம அதனால் கடன் வந்து நிறைய வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் நாங்கள் வேலைக்கெல்லாம் போகிறோங்க, வருமானமும் வருது, ஆனால் எங்களுக்கு விரைய செலவு நிறைய ஆகுது, குடும்ப பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, இல்லைன்னா மருத்துவ செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, பணம் வீட்டில் தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இது பெரிய ஒரு பரிகாரம் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வழி வழியாக செஞ்சுட்டு வந்தாங்க. இப்ப யாருமே சொல்றதுக்கு ஆளும் இல்லை, அப்படியே மீறி சொன்னாலும் கேட்கறதும் கிடையாது. ஆனா இது செய்வதனால் நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிச்சயமாக பண வரவு அதிகரிக்கும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நாம கிச்சனை இரவே முடிந்த வரைக்கும் நீங்க சுத்தம் பண்ணி வச்சிருங்க. அடுப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு நீங்கள் தூங்குவதற்கு முன்பு நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு அந்த சிங்க்லையும் எந்த ஒரு எச்சில் பாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. முடிந்தால் இரவே அதையெல்லாம் கழுவி வச்சிடுங்க. இல்லைங்க எங்களுக்கு வந்து நாங்கள் ஆள் வச்சுருக்குறோம், அவங்க வந்து தான் எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து அதை சும்மா ஒரு லைட்டாக தண்ணியில் கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சிருங்க. அப் அதுக்கப்புறம் காலையில் வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணிக்கட்டும்னு விட்டுருங்க. இப்படி செய்வதன் மூலமாக நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் அதிகரிக்கும். சமையல் அறையில் அன்னபூரணி படம் ஏதாவது சின்னதாவது நீங்கள் வச்சுக்கோங்க. காலையில் எழுந்திருச்சு பெண்கள் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அடுப்படியை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமையலை ஆரம்பிங்க. நிச்சயம் அந்த நாள் முழுவதும் உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடுப்பின் மேல் நாம் என்ன வைக்கணும் அப்படிங்கிறது நிறைய பெரிய ஒரு இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சாதம் வச்சு தண்ணி ஊற்றி அதில் உப்பு போட்டு அந்த அடுப்பு மேலே வச்சுருங்க. ஏன்னா வெறும் அடுப்பாக வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க.
இதை தினமும் வச்சுக்கிட்டே வாங்க. இல்லைங்க நாங்கள் இரவு தோசை தான் செய்வோம், சாப்பாடு எல்லாம் செய்ய மாட்டோம் அப்படின்னா மதியம் கொஞ்சம் சேர்த்தி வச்சுக்கோங்க. சாப்பாடு வைக்கும் போதே அந்த சாப்பாடையே நீங்கள் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நீங்கள் அடுப்பு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு இல்லை ஒரு சிலர் வந்து நாங்கள் வந்து நைட்டு டிஃபன் செய்ய மாட்டோங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிடுவோம் அப்படின்னா கூட சும்மா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை வந்து அடுப்பு மேலே வச்சுருங்க. அதை வந்து மறுநாள் காலையில் நீங்கள் அன்றாடமாக நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரியே அதை வந்து உங்களுடைய சமையலுக்கு அந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லைன்னா வெளியில் இருக்கிற செடிகள் வச்சுருக்கிறீங்கன்னா அதுக்கும் நீங்கள் ஊற்றி கொள்ளலாம். தினமும் இது மாதிரி செஞ்சுக்கிட்டே வாங்களேன். அதற்கப்புறம் பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகள் விலகி உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும். ஏன்னாங்க அடுப்பு மேலே போய் சாப்பாடு வச்சா நம்மளுக்கு பண வரவு எப்படி வரும்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்படியை சாணி போட்டு நல்லா மொழுகி அந்த இரவு நேரத்தில் கூட அந்த சாப்பாடை தண்ணி ஊற்றி அது வெறும் அடுப்பாக போடாமல் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் நம்மளுக்கு வழி வழியாக சொல்லிட்டு வந்தாங்க, இது மாதிரி செய்யணும் அப்படின்னு. அதற்கும் ஒரு காரணம் இருக்குது. இரவு நேரத்தில் அந்த காலத்தில் யாராவது வந்து ஏதாவது சாப்பாடு இருக்குதான்னு கேட்பாங்களா, அவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவாது சாப்பாடு வேணுமே அப்படின்னு அதிகமாக செஞ்சு அதை தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்களா, யாராவது இரவு நேரம் வருவாங்க அப்படின்னு. இது அந்த காலத்தில் இருந்த நம்பிக்கை. இப்போ அந்த இரவு நேரத்துல வந்து நம்ம வீட்டிற்கு வந்து தேவதைகளும் நம்மளுடைய குல தெய்வமும் வீட்டிற்கு வருமா. அப்ப வந்து பார்க்கும்போது அலங்கோலமா இருந்தா அந்த வீட்டுல லட்சுமியோ குலதெய்வமோ ஏதாவது தங்குமா? நீங்களே சொல்லுங்க. நம்ம நீட்டா கிச்சன்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு அந்த குலதெய்வமும் தேவதைகளும் வரும்போது அந்த சாப்பாடு கொஞ்சம் இருக்கும்போது அதை அவங்க வந்து பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு அந்த சாப்பாடை வந்து அவங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு முன்னோர்களின் நம்பிக்கையாக இருந்திருக்கிறது. அதனால நீங்க ஒவ்வொரு முறையும் இதை வந்து நீங்க தினமும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டே வாங்களேன். உங்களுக்கு ஒரு சில மாதங்கள்லயே வந்து நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க உணர்வீங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலைமையும் அப்ப இருக்கக்கூடிய நிலைமையும் உங்களுக்கு வே அப்படியே ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கும். இதை வந்து செஞ்சு பார்த்தாதான் அதனுடைய முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியும். சும்மா கிண்டல் பண்ணிட்டு இதை சோத்தை நாங்கள் அடுப்பு மேலே வச்சுட்டு வீட்லயே உட்காந்துருந்தா எங்களுக்கு பணம் கொட்டிருமா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை கண்டிப்பாக நீங்க செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுல வீண் விரய செலவுகளையும் பண தேவைகளையும் நம்மளுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளும் இது மாதிரி செயல்கள் நம்மளுக்கு ஏற்படுத்தும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து அதிகமா நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. இப்ப சொல்வதற்கு ஆள் இல்லை, தெரிந்தவர்கள் நாங்க சொல்கிறோம். நம்பிக்கை இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். வீண் விரய செலவுகள்லாம் குறைஞ்சிரும். உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதை நீங்க உங்க கண்கூடா பார்ப்பீங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய மூட நம்பிக்கையெல்லாம் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் ரீதியாகவும் நம்மளுக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது. அதை யாரும் விலக்கி சொல்றது கிடையாது. அதனாலதான் இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு அப்படியே இது முன்னோர்கள் மூட நம்பிக்கைன்னு தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதை தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் இரவு நேரத்தில் நம்ம வீடுகளை வந்து நம்ம பார்ப்பாங்க. சில சமயத்துல எல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வருவாங்களாம், நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு. அப்போ அவங்களுக்காக ஒரு கைப்பிடி சாதம் வச்சிருக்கும் போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரியா வச்சுட்டு போயிருக்கிறோம், கிச்சனை வந்து ஒரு அலங்கோல ரீதியில இருக்குது அப்படின்னா அவங்க ரொம்ப மன வருத்தத்தோட போவாங்க. அப்படி அவங்க மன வருத்தத்தோட அவங்க ஒன்றும் சாபமெல்லாம் நம்மளுக்கு விட மாட்டாங்க. அந்த மன வருத்தத்தோட போறதே நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சாபத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் எவ்வளவு உழைச்சாலும் நம்ம வீட்டில் வந்து என்னையா அவன் உழைக்கிற அளவை விட நான் அதிகமாக, அவன் பத்து மடங்கு உழைச்சா நான் பன்னெண்டு மடங்கு உழைக்கிறேன், ஆனால் அவன் வந்து பணம் மேலே பணம் சேர்ந்து கொண்டே போகுது, நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேனே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இது இது இந்த மாதிரியான ஒரு சில காரணங்கள்ல இருக்குது. இதெல்லாம் சூட்சமமான முறையில் பெரிய பெரிய பணக்காரர்கள், செல்வந்தர்கள், அம்பானி போன்றவர்கள் கூட இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ப ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.